வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே செல்லலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது, அதாவது இந்த போதை பொருள் கும்பல், கடந்த கால அரசாங்கம், இந்த அரசாங்கத்திலே யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது போன்ற விடயங்கள் இன்று வரைக்கும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பல தரமான சம்பவங்கள் அனுர அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே பல்வேறுபட்ட செயற்பாடுகள், பல திருடர்கள் அகப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பான தகவலைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், பல தரமான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல போதைப் பொருள் கும்பல்களுடைய பெரும் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த கால அரசாங்கத்திலே மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் எவ்வகையான ஒரு கீழ்த்தரமான செயற்பாடுகளை செய்திருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சி எப்படியாக ஒரு எதிர்கால சந்ததியை ஒரு பால் குழிக்குள்ளே தள்ளி இருக்கிறது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. போதைப் பொருட்களை நாட்டிலே உற்பத்தி செய்கின்ற அளவுக்கு இந்த கட்சி வந்திருக்கிறது. ஒரு நாட்டினுடைய நலனுக்காக அதன் வளர்ச்சிக்காக செயற்பட வேண்டியதுதான் ஒரு பெரும் கட்சியினுடைய செயற்பாடாக மக்களால் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றம் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே ஒரு பெரும் இளைஞர் குழுவை மந்தகதிக்கு தள்ளுகின்ற ஒரு செயற்பாடாக இந்த பொதுஜன பெரமுன கட்சி, அதுவும் அந்த கட்சியினுடைய மிக பெரும் தலைகள் என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச இவர்கள்தான் இதன் பின்னணியில் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தனியே போதைப் பொருள் மட்டுமல்ல, பல ஆயுதங்களையும் இவர்கள் கடத்தியிருக்கிறார்கள். கடந்த அரசாங்கத்தில் உங்களுக்கு தெரியும், மார்க்கந்துர மதுஸ் என்று சொல்லி ஒருவர் இருந்தார். போதைப்பொருள் கடத்துவதில் வல்லவரும் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவராகவும் அவர் இருந்திருக்கிறார். அவர் வெளிநாடொன்றிலிருந்து இலங்கை அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் ஆயுதங்கள் அடையாளம் காட்டுவதற்காக அவர் அழைத்து செல்லப்படுகிறார். ஆயுதங்களை அடையாளம் காட்டுவதற்காக அழைத்து செல்லப்பட்ட அவர் அங்கே திட்டமிட்ட வகையிலே சுட்டு கொலை செய்யப்படுகிறார். அத்தோடு அவருக்கான தொடர்புகள் யார் இவதன் பின்னணியில் இருந்தார்கள் என்கின்ற தகவல்கள் யாவும் மூடி மறைக்கப்பட்டன. இப்படியாகத்தான் பல்வேறுபட்ட சம்பவங்களோடு தொடர்புடையவர்கள் இங்கே கொலை செய்யப்பட்டார்கள்.
தங்களது உண்மை முகங்கள் வெளிவர வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட கொலைகளை கடந்த அரசாங்கங்கள் மேற்கொண்டிருந்தன. பல்வேறுபட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள், திட்டமிட்ட சில கொலைகளை மேற்கொண்டவர்கள், தங்களுக்கு சாதகமாக செயற்படுகின்றவர்களை தங்களோடு வைத்துக்கொண்டு அடிதடி தாதா ரவுடி வேலைகள் பலவற்றை பார்த்து கொண்டு கேள்வி கேட்டவர்களை அவர்களை கொலை செய்து புதைக்கின்ற பெரும் கைங்கரியங்களை கூட இந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது என்பதற்கு பெரும் அதிர்ச்சியான தகவல்கள் இன்று வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தில் அது எதுவுமே சாத்தியம் இல்லாது போயிருக்கின்றன. குற்ற கும்பல்கள் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் அவர்கள் யார் யார் தொடர்போடு இருக்கிறார்கள், யார் இவற்றுக்கான அனுமதிகளை வழங்கினார்கள், எப்பொழுது இவற்றை கொண்டு வந்தோம் என்பது போன்று பல்வேறுபட்ட விடயங்களை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு கடந்த காலங்கள் மறந்து போகாது இருந்திருக்கலாம். முட்டைக்கு தட்டுப்பாடு வந்தது, பெட்ரோலுக்கு கியூவில் நின்றது, நாடே ஒரு ஆதாள பாதாளத்துக்குள் போய்கொண்டிருந்ததை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். ஒரு நாட்டினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற கோத்தபாய ராஜபக்ச ஒரு மதிநுட்பம் இல்லாது அந்த நாட்டின் முன்னேற்ற பாதைகளை எப்படி கொண்டு போவது என்கின்ற ஒரு தன்மை விளங்காது அந்த நாட்டை குட்டுச்சுவராக்கி இந்த போதைப் பொருள் கும்பல்களை வளரவிட்டு அப்பொழுதுதான் இவர்களெல்லாம் வளர்ந்து வந்திருக்கிறார்கள். தேவையான பொருட்கள் இறக்குமதி செய்யாது இந்த போதைப் பொருட்கள் மட்டுமே மக்கள் மத்தியிலே விநியோகிக்கப்பட்டிருந்த காலமாக இருந்தது அந்த அரசாங்கத்தது காலம். அவர்கள் சிறிதும் நினைத்து பார்க்கவில்லை இப்படி ஒரு பெரும் ஆட்சி மாற்றம் வந்து தங்களை மக்கள் இதிலிருந்து தூக்கி எறிவார்கள் என்று யாருமே நினைத்து பார்க்கவில்லை. அப்படியான சந்தர்ப்பத்தில் தான் மக்களுக்கு ஒரு பெரும் விடிவெள்ளி நாயகனாக இந்த அனுரகுமார திசாநாயக்கா வெளிவந்திருக்கிறார். அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுக்கு பின்னும் பல்வேறுபட்ட சூத்திரதாரிகள் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல கொலைகளை செய்தவர்கள், பலரை காணாமல் செய்தவர்கள், பல்வேறுபட்ட மோசடிகளை மேற்கொண்டவர்கள் இந்த அரசாங்கத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச புலம்பிக் கொண்டிருக்கிறார். அடுத்த கைது யாராக இருக்கும், அடுத்த கைது யாராக இருக்கும், இவற்றை எல்லாம் குழப்பி அடிப்பதற்காக இவர் ஓடிச் சென்ற இடம்தான் இந்த பௌத்த மகாநாயக்கர்கள். பௌத்த மகாநாயக்கர்கள் எப்பொழுதுமே பௌத்த சிந்தனையோடு இருப்பார்கள். தாங்கள் இந்த நாட்டை பயங்கரவாதத்திலிருந்து காப்பாற்றியவர்கள் என்கின்ற தன்மை அவர்களுக்கு புரியும் என்பது போன்று தான் அந்த பௌத்த மகாநாயகர்களிடம் சென்று இந்த அரசாங்கம் தொடர்பான முறைப்பாடுகளை இவர் மேற்கொண்டார். ஆனால் பௌத்த மகாநாயகர்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு தாங்கள் அடிபணிகின்றோம் என்பது போன்று ஒரு கருத்தை இவரிடம் தெரிவித்தது. அங்கும் மூக்குடைப்பட்டு வந்த நாமல் ராஜபக்ச இப்பொழுது மாட்டியிருப்பது இந்த போதை கும்பலோடு சேர்ந்து இவரும் போதை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். எனவே பல்வேறுபட்ட விடயங்கள் கடந்த கால அரசாங்கத்தால் மறைக்கப்பட்டிருக்கின்றன. நாமல் ராஜபக்சவை எதிர்கால ஜனாதிபதியாக கொண்டு வரும் நோக்கிலே பல்வேறுபட்ட விடயங்கள் மொட்டு கட்சியினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. எனவே பல்வேறுபட்ட சம்பவங்கள் இப்பொழுது வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. ஆட்டம் காணும் பொதுஜன பெரமுன, அடுத்த கைது யார், அடுத்த கைது யார், இவர்கள் எதை வெளிப்படுத்தப் போகிறார்கள் என்பது தெரியாமல் பல்வேறுபட்ட குழப்பங்களோடு இப்பொழுது இந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பலர் வெளிநாட்டுக்கு தப்பியோடி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உதய கம்மன்பில ஏதோ ஒரு நாட்டுக்கு தப்பியோடி இருக்கிறார். கோத்தபாய ராஜபக்ச நாட்டுக்கு திரும்பி வந்தால் அவர் உடனடியாக கைது செய்யப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட விடயங்கள் இப்பொழுது திரும்பவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறது. இவற்றுக்கெல்லாம் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது பெரும் குழப்பமாக இருக்கிறது. உங்களுக்கு சாணிய அபயசேகரவை மறந்து போயிருக்க மாட்டீர்கள். இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக இருக்கின்ற அவர் பல்வேறுபட்ட நீதியான விடயங்களை செய்கிறார் என்று இந்த கோத்தபாய ராஜபக்ச கும்பலால் பழிவாங்கப்பட்ட அவர் இப்பொழுது எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வளர்ச்சி பாதைகளாகத்தான் இருந்து வருகிறது. பல தூங்காத இரவுகளை இந்த சாணிய அபயசேகர தனது அலுவலகத்தில் கழித்து வருகிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. பலர் கைது செய்யப்பட போகிறார்கள். கிழக்கு வடக்கு என்று பலரது கைதுகள் இன்னும் இடம்பெறப் போகின்றன. வடக்கிலே பல்வேறு மறைக்கப்பட்ட அல்லது சூட்சுமமாக ஒதுக்கப்பட்ட பல விடயங்கள் மீண்டும் எடுக்கப்பட போகின்றன. அவற்றில் ஒன்றுதான் நிமலராஜனின் படுகொலை. நிமலராஜனுக்கு என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட போகின்றன. இரண்டாயிரமாம் ஆண்டு நிமலராஜன் கொலை செய்யப்பட்டார். நீதிமன்றத்திலே குற்றவாளிகளுக்கு பெயர்கள் கூறப்பட்டிருந்தன. குற்றவாளிகள் வெளிநாடு ஒன்றிலே வாழ்ந்து வருகிறார்கள். எனவே அவை தொடர்பான விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் யார் காரணமாக இருந்தார் என்பவர் இன்றும் அரசியலில் இருந்து கொண்டிருக்கிறார். அவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் இப்பொழுது வந்து இப்பொழுதுதான் ஒரு வருடம் ஆரம்பித்திருக்கிறது. ஒரு வருடங்களுக்குள்ளே பெரும் போதை கும்பலின் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த துண்டிப்பின் பின்னால் இப்பொழுது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தனியே வடக்கு மாத்திரமல்ல, கிழக்கில் என்ன நடைபெற்றது, காணாமல் போன ஊடகவியலாளர்களுக்கு என்ன நடைபெற்றது, பல சம்பவங்கள் இப்பொழுது சாணி அபயசேகர கைவசம் இருக்கிறது. அவர் எடுத்து வைக்கப் போகின்ற அடுத்த அடி என்னவாக இருக்கும்? மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.